அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா வல்வெட்டித்துறையில் ஒரு supermarket ஒன்றுக்கு கேமரா போட்டுறதுக்கு 32 கேமரா எல்லாமே Hikvision கேமராவில் இந்த பிராண்ட் Hikvision camera போட்ட வந்திருக்கிறோம். எல்லாமே 32 கேமராவும் அனலாக் கேமரா தான். அதில் 5 MB 2 MB எல்லாம் கலந்து போட்டுறோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் இது PIR camera. இது வந்து ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் அடிக்கும். மற்ற motion detection PIR siren camera, அதாவது சைரனும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சைரன் அடையாளம் இருக்குது. ஆட்கள் வந்தால் சத்தம் போடும் கேமராவில். கேமரா வந்து நம்மளா பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து அவுட்டோருக்கு நம்மளா போட்டெல்லாம் மேரம் ஒரு டைம் பீரியட் ஒன்று செட் பண்ணி விடலாம். செட் பண்ணி விட்டால் அந்த கேமரா வந்து உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அதில் எல்லாம் வரும். இதில் எல்லாம் இருக்குது. ஃபோனுக்கு அலர்ட்டும் வரும். இது Hikvision PIR camera. இதோட சேர்த்து 2 MB கேமராக்களும் போட்டுரும். ஃபுல்லாக அப்படியே வீடியோ நான் இதில் பதிவிடுறேன். ஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாம். இந்த கேமராக்கள் எப்படி நான் பூட்டுறோம், மற்றது அதனுடைய ஃபுல் செயற்பாடுகளையும் நான் பதிவிடுறேன். அதை நீங்கள் பார்க்கலாம். இதில் கேமராக்கள் வந்து நாங்கள் ஒரு ப்ரெக்கெட் ஒன்று செய்து கூரை மாதிரி செய்து அதை பூட்டி இதை வெளியில் நான் கேமராவை பார்க்க விட போகிறோம். இப்படி இங்கே ஃபுல்லாக தெரியறதுக்காக. அப்போ அதில் கேமரா ப்ராசஸிங் பூட்டுற ப்ராசஸிங் நடக்குது. இது எல்லாம் கேமரா நான் வெளியில் பூட்டுறோம். இது பார்த்தீங்கன்னா தெரியும்.
இதில் கேமராவுக்கு நாங்கள் வந்து பலூன் போட்டிருக்கிறோம். 32 சேனல்ன்றபடியாக பலூன் ப்ராசஸிங்கில் போகிறது ஈஸி. எதாண்டாலும் எது இஷ்யூ என்றாலும் எடுத்து பார்க்குறது ஈஸி. அதால் மெயின்டெனன்ஸுக்கு போட்டிருக்கிறோம். இதில் இப்போ டிவிஆர் ஒன் பண்ணியிருக்கிறோம். Hikvision லோகோவோட Hikvision பிராண்டோட வருகுது.
இதில் நாங்கள் பூட்டியிருக்கிற கேமரா வந்து PIR sensor camera, அதாவது எல்லாம் அடிக்கும் என்றபடியாக லைன் கிராசிங் கொண்டு போட்டிருக்கிறோம். இதில் வந்து இப்போ இதில் ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கிறோம். இந்த இடத்துக்குள்ள ஆள் வந்தால் எல்லாம் அடிக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்கிறோம். அப்போ இதில் இப்போ நாங்கள் ஒரு ஆளை எங்களோட ஸ்டாஃப் அனுப்பி அப்போ அதில் செக் பண்ணுறோம். அதில் இப்போ இதில் வார ஒரு ஆள் இதில் வந்து பார்க்க போகிறோம். இதில் இப்போ எல்லாம் அடிக்குது. இப்போ இதில் நான் கேமராவுக்கு முன்னால் ஒரு ஆளை வர சொல்லி வெளி வீடியோ காட்டுறேன்னு பாருங்க, சவுண்ட் அடிக்கும். டிவிஆரில் ஒரு ஆப்ஷன் இருக்குது. எப்படி என்று சொன்னால் ப்ரைவசி மாஸ்க்ன்றது ஒரு பகுதி உங்களுக்கு சிசிடிவியில் தேவையில்லாட்டி இப்படி கீறி விடலாம், கிடிட் பண்ணி விடலாம். அப்போ அதில் நடக்கிற ரெக்கார்டிங் ஒன்றும் உங்களுக்கு வராது. இப்போ உதாரணத்துக்கு பக்கத்து வீடு தெரிஞ்சால் அதை அப்படி ஹைட் பண்ணி விடலாம் உங்களுக்கு. இப்போ நாங்கள் செட்டிங்ஸில் செய்துட்டோம். அதை வந்து நாங்கள் ப்ளே பேக்கில் பார்க்குறோம் சரியோன்னு சொல்லி. அப்போ ஓகே, ப்ளே பேக்லேயும் அப்படி வருது அந்த ஹைட் பண்ணி அந்த இடம் ஓகே. இது இன்ஸ்டால் பண்ண ஸ்டாஃப் இவே தான் எங்களோட. இது வந்து நாங்கள் நேற்று வந்து கேமரா வந்து ரெக்கார்டிங் பார்க்குறோம். நாங்கள் அடுத்த நாள் வந்து தான் அந்த செட்டிங்ஸ் பார்த்து நாங்கள் முதல் நாள் ஃபிக்ஸ் பண்ணினது அடுத்த நாள் தட்டி பார்க்குறோம் ரெக்கார்டிங் எல்லாம். அப்போ அதில் பார்க்குறோம் அந்த 22:41, அதாவது 10:41க்கு இதில் வந்து அந்த PIR direction வருது. அப்போ இதில் அந்த ஒரு சின்ன பையன் ஒருத்தர் வந்து பார்க்குறாரு இதில். அப்போ அதில் PIR வந்து ஒர்க் பண்ணுது மோஷனுக்கு ஏற்ற மாதிரி. இதில் கேமராக்களில் வந்து
சில கேமராக்களுக்கு WDR option இருக்கும். வைட் டைனமிக் ரேஞ்சுன்னு சொல்கிறது. அதன் அர்த்தம் என்னென்னு சொன்னால், நார்மலாக உங்களுக்கு சூரிய வெளிச்சத்துக்கு எதிர்பக்கமாக இருக்கிற பகுதி வந்து சில நேரம் வந்து உங்களுக்கு வந்து இருட்டாக இருக்கும். அதை வந்து எனேபிள் பண்ணி விடுறது தான் WDR. அந்த WDR enable பண்ணினீங்கன்னு சொன்னால் அது கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும். அந்த செட்டிங்ஸ் தான் இப்போ பார்க்குறது. வீடியோ பார்த்தீங்கன்னா சொல்லி நல்ல WDR வந்து எனேபிள் பண்ண அப்புறம் கொஞ்சம் கிளியராக இருக்குது கூட. இதில் ஃபுல்லாக கடற்கரை சைட்டுன்றபடியாக நாங்கள் வந்து PVC pipe போட்டிருக்கிறோம். மற்றது அதில் போட்டிருக்கிற ப்ரெக்கெட்டுக்கு நாங்கள் வந்து ஆன்டி கிராஸ் அடிச்சிருக்கோம், என்னடா கரல் பிடிக்காமல் இருக்க. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோல்டு கேமரா வந்து பூட்டிருக்கு 5 MBயில். இந்தியாவில் வந்து 5 MBயில் 40 மீட்டர் பூட்டிருக்கு சில்வரில். அப்போ இது பெரிய தூர இடம்ன்றபடியாக இந்தியாவில் கோல்டு பூட்டி கிடக்கு. அடுத்தது வந்து இந்த கேமரா பைப்புகள் வந்து மேலால் போகுது. என்னென்னு சொன்னால் இதோட வாகனங்கள் வந்து போனாலும் வந்துட்டு ஒரு சேஃப்டிக்காக மேலால் போட்டிருக்கு. இதில் கிக்விஷனில் வந்து நாங்கள் இப்போ உள்ள கவுண்டருக்கு ஒரு சென்டர் பண்ணி இந்த கேமராவை போட்டு போகிறோம். இது வந்து உள்ளே போட்டுற ஒரு டூம் கேமரா தான். ஆனால் என்ன ஒரு அட்வான்டேஜ்ன்றா இது வந்து நாங்கள் பிடி செட்டாக ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு இது ஐபி இல்லை, அனலாக்ல வந்து ஒரு பிடி செட் கேமரா Hikvision camera இது. மற்றது இன்னும் ஒரு நன்மை ஒன்று இருக்குது இந்த கேமராவில், 2-way talk, ரெண்டு பக்கமும் கதைக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ வேறு கவுண்டரில் நிற்கிற ஆளோட கதைக்கணுமெண்டா ஓவர் the phone, உங்களோட ஃபோனாலேயே நாங்கள் கதைக்கலாம். அப்போ அதுக்காகவே ரிப்ளை பண்ணலாம். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து டிவிஆருக்குள்ளால அவுட் எடுத்தும் கதைக்கலாம், கேமராக்குள்ளாலையும் கதைக்கலாம். ரெண்டு ஆப்ஷன் வரும். அது ஃபோனில் நாங்கள் மைக்கை ப்ரெஸ் பண்ணும்போது வரும். இதுதான் கேமரா. கேமரா பார்த்தாலே நல்ல வடிவாக இருக்குது. கேமரா வந்து முன்னுக்கு அந்த ஒரு கோழி முட்டை அந்த ஷேப்பில் தான் வரும் கேமராவே. அந்த முன்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஓவல் ஷேப்பில் இருக்கும் கேமரா. ரொட்டேட் பண்ணக்கூடிய கேமரா, ஃபுல்லாகவே 360ல் ரொட்டேஷன். இதில் நாங்கள் ஃபுல்லாக Hikvision power supply தான் போட்டு கிடக்கு. இதில் Hikvision power supply பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 2 இயர்ஸ் வாரண்டியோட எடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பவர் சப்ளை உண்டு. அது ஃபுல்லாக நான் அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த பவர் சப்ளை ஃபுல்லாக இதுக்குள்ளேயே கனெக்டர்கள், அடாப்டர், அங்கே அடாப்டர் எல்லாமே வைக்கலாம் கேமராக்கள்கிட்ட. ஃபுல்லாக அந்த சர்க்கிட்டு நல்ல வடிவான ஒரு பவர் சப்ளை உண்டு. ஒரு ஆஷ் கலர்லாம் இருக்கும் பவர் சப்ளை. 2 வருஷம் வாரண்டியோட Hikvision power supply வருது. அப்போ அதுதான் நாங்கள் இதுக்கு போடுறோம் எல்லாத்துக்குமே.
இதில் பிடி செட் கேமராவை பாருங்கள். நாங்கள் அதில் டிவிஆருக்குள்ளால் அதில் டிஸ்பிளேயில் ரொட்டேட் பண்ணும்போது அந்த கேமராவும் ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகுது பாருங்க. அதில் பிடி செட்டாலும் ரொட்டேட் பண்ணலாம் ஃபுல்லாக. பிடி செட்டால் ரொட்டேட் பண்ண எல்லா பக்கத்தாலையும் ரொட்டேட் ஆகும். 360 கேமரா இது. கீழே கவுண்டருக்கும் நாங்கள் எடுத்து பார்க்கலாம், கீழேயும் எடுக்கலாம். மற்றது இந்த கேமராக்குள்ளாலேயே கதைக்கலாம் ஓவர் the ஃபோனால். நாங்கள் இதில் கேமரா வந்து நாங்கள் மொபைலுக்கு ஆட் பண்ணுறோம். மொபைலுக்கு ஆட் பண்ணி போட்டு ஃபுல் எல்லா கேமராவுமே இதில் மொபைலில் வியூ ஆகும். இதில் 16 16 தான் வரும் கேமரா. அதில் முதலாவது இதில் இப்போ ப்ளே பண்ணி கேமரா வரும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல் 16 கேமரா வந்திருக்கு. அடுத்த 16ன்னா நாங்கள் மற்ற பக்கம் தட்டினா வரும் 16 கேமரா. இதில் ஃபுல் ஸ்க்ரீனில் விட்டு கிடக்கு. அதில் வெளி கேமரா இருக்கிறபடியே அதுக்கு மோஷன் டிடெக்ஷன் வந்திருக்கு. அதில் அதான் அந்த டிடெக்ட் பண்ணி கிடக்கு. இது ஃபுல்லாக அவ்வளோ 16 கேமரா வருது. இதில் நாங்கள் இப்போ ஏதாச்சும் வெளி கேமரா அதை கிளிக் பண்ணி பார்க்கலாம். இதில் கிளிக் பண்ணி வெளி வியூவை பார்க்கலாம். இதில் நாங்கள் சவுண்ட் இருக்குது. சவுண்ட் எல்லாம் மியூட் பண்ணுறதுனாலும் மியூட் பண்ணி விடலாம் சவுண்டுகளை. இதில் இந்த கேமராவில் வந்து இப்போ எங்களோட பவுண்ட்ரிக்குள்ளே இருக்கணும்னு சொன்னால் அதையும் நாங்கள் வந்து ப்ரைவசி மாஸ்கால நான் வந்து எனேபிள் பண்ணி விடலாம். அப்போ தெரியாதங்கால. இது வந்து இப்போ இந்த கேமராவுக்கு வந்து பாருங்க, அந்த மோஷன் டிடெக்ஷன் வந்திருக்கு PIR கேமராவுக்கு. அதை கிளிக் பண்ண வந்து அது எந்த வீடியோக்கு வந்திருக்குன்னு காட்டும். அதில் இதில் இப்போ ஆட்கள் போனபடியாக அந்த மோஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த வீடியோ கிளிப் பண்ண வந்திருக்கு. அதாவது அந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதை ப்ளே பண்ண பார்க்கலாம். இதில் அவங்களுக்கு பிசிக்கு நெட்ஒர்க் கட்டபடியாக அப்போ நாங்கள் நெட்ஒர்க் கேபிள் அடித்து பிசிக்கும் நாங்கள் கனெக்ஷனை கொடுத்துருவோம். ரவுட்டர் பக்கத்தில் இருக்கிறபடியாக நெட்ஒர்க்கு அடித்து கொடுத்துருக்கு. எங்களுடைய எல்லா வேலைகளையும் முடித்து கொண்டு எல்லா வேலையும் இருக்கா நாங்கள் இருக்கா செக் பண்ணி கண்டு ஓகே கேமராலாம் ஒர்க் பண்ணான்னு பார்த்து கண்டு அடுத்ததாக வந்து இப்போ எங்களுடைய வார்னிங் ஸ்டிக்கரை நாங்கள் ஒட்டுறோம். நாங்கள் கேமரா போட்டின எங்களோட சைட்டுகளுக்கு வார்னிங் ஸ்டிக்கர் ஒட்டி வரோம். நாங்கள் ஒன்று வந்து விளம்பரம், அதை விட பொது இடங்களில் நாங்கள் வந்து பூட்டணும். இந்த ஸ்டிக்கர் வந்து நாங்கள் கட்டாயம் ஒட்டணும், அதை காட்சிப்படுத்தணும். இதில் கேமரா பூட்டி இருக்குன்றதா. ஏனென்றால் இது பப்ளிக் இடங்கள், அதால் நாங்கள் போடணும். இது நார்மலாக உங்களோட வீடுகளுக்கு தேவையில்லை. இதுகளுக்கு வீட்டுக்கு வாசலில் பூட்டினீங்கன்னா கட்டாயம் ஒட்டணும். இது வந்து நாங்கள் வெளியில் ஒட்டியிருக்கிறோம், supermarket வெளிப்பகுதியில். இதில் கேமரா உங்களை கண்காணிக்கன்னு ஒட்டியிருக்கிறோம். எங்களுடைய கேமராவையும் பூட்டிக்கண்டு அப்படியே கேலண்டரையும் எங்களுடைய கேலண்டரையும் கொழுவி போட்டு அப்படியே நாங்கள் வேலையெல்லாம் பார்த்து எல்லாம் செக் பண்ணி போட்டு வலிக்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய இந்த யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நாங்கள் புது புது காணொளிகள், புது புது கேமராக்கள் ப்ரொஜெக்டுகள் செய்யும் போது இதில் நாங்கள் நான் பதிவிட்டு கொண்டே இருப்போம் இந்த புதிய காணொளிகளை.
இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட வீடுகள், அலுவலகங்கள், உங்களுடைய இப்படியான வணிக நிறுவனங்களுக்கு CCTV camera போட்டணும்னா நீங்கள் யாழ்ப்பாணம், Nelliyadi ரெண்டு இடத்துலையும் தொடர்பு கொள்ளலாம். கீழே கண்டாக்ட் நம்பர் போட்டிருக்கு. உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யலாம், உங்களோட பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். நன்றி, வணக்கம்.